இந்த சமீப காலமாக அந்த மேனிஃபெஸ்ட்டுன்னு சொல்லி போட்டு நிறைய வீடியோஸ் எல்லாம் நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கீங்க, கரெக்டுங்களா? அதாவது நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டோம்னா அதை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிஷனாக நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அது எதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், ஏதோ மாந்திரிகம் பண்ணுற மாதிரி இது ஒரு வார்த்தை வந்து நானும் அப்பப்போ சொல்லிட்டு இருந்தேன், நீங்களும் சொல்லியிருப்பீங்களா? நானும் வந்து ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி போட்டு மேனிஃபெஸ்டெல்லாம் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பதுலேயே தொங்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? அதுக்கு தான் அப்பப்போ இந்த மாதிரி எல்லாம் ரீல்ஸ் எல்லாம் போன்னு நம்மளுடைய ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து வீடியோவாக போட்டால் தான் நாலஞ்சு பேர் பார்ப்பாங்க. ஒன் எம் இல்லைனாலும் ஒன் எல் எப்போவாச்சும் கண்டிஷனாக வருமில்ல. மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தப்பில்லை. இந்த யூனிவர்ஸ்க்கெல்லாம் நல்ல காதெல்லாம் கேக்கு. கொஞ்சம் உட்காந்த கடையிலேருந்து எந்திரிச்சு அடுத்த வேலையை முயற்சி பண்ணி பண்ணுமாக்கு. சும்மா உட்காந்த கடையிலேயே உட்காந்துக்கிட்டு எனக்கு புது வீடு வரும், பிஎம்டபிள்யூ கார் வரும் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னு வைங்கோ, பொம்மை காரு கூட வாங்க முடியாதாக்கு. முயற்சி பண்ணாதான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண எல்லா விஷயமும், அதாவது அந்த யூனிவர்ஸுக்கு கேட்ட விஷயம் எல்லாம் நடக்குமாக்கு. ஆ.